வணக்கம் friends, welcome to JC Builders. திங்கட்கிழமை இரவு 8:30 மணிக்கு கேள்வி நீங்கள் பதில் நாங்கள் என்ற தலைப்பில் வீடியோ வந்து 3 பாகம் முடிந்தது. இன்றைக்கி 4வது பாகம். நம்ம திரு அண்ணன் சாமுவேல் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அண்ணே வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கண்ணே.
வணக்கம். இன்றைக்கும் கேள்வியோடு தான் வந்திருக்காரு. நான் கேள்வி சொல்கிறதே கிடையாது, அவர் வரும்போதே கேள்வியை கொண்டு வந்துடுவார்.
ஆமாம், கேள்வி எப்போவுமே நம்ம கேட்குறது தான். நம்ம வீட்டு வேலை ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால அடிக்கடி அந்த கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது எதனால் நடக்கு, எப்படி நடக்கு, என்ன ஏதுன்றது நடக்கு கேள்வி கேட்டால் தான் நமக்கு ஒரு பதில் கிடைக்கும்போது நமக்கு ஒரு திருப்தியாக இருக்குன்றதுனால அண்ணன்ட்ட வந்து வார வாரம் நமக்கு என்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் கேட்போம். அவரும் ஃப்ரீயாக பதில் சொல்கிறாரு, நம்மளும் ஒரு தகவல் தெரிஞ்சுக்கலாம். அதன் மூலிமா என்ன மாதிரி எத்தனையோ பேர் கோடிக்கணக்கான பேர் இருக்கீங்க, உங்களுக்கும் அந்த தகவல் சென்றடையும் போது நமக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது.
ஓகே, ஆமாம்.
அதுக்காண்டி தான்.
ஏன்னா இப்போ கேள்வி வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கனாவே ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு பெல்ட்டு போடுவாங்க, இது பெல்ட்டு போட கரெக்டாக போட்டிருக்கோமா, பேஸ்மெண்ட்டை உயரம் போட்டிருக்கோம், இது சரியா, அவ்வளோ போதுமா, அதை பற்றி ஒரு கேள்வி இருக்கும். சுவர் கட்டும்போது என்ன அப்படி
நம்ம மனசுக்குள்ளே பல இது சரியாக செஞ்சுருக்காங்களா, இந்த உயரம் சரிதானா, இதுக்கு மேலே என்ன வரும் ஏது வரும்னு நம்மளாக திங்க் பண்ணுவோம். அவங்க அளவு கரெக்டாக செஞ்சுருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே அந்த கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
பார்த்து பார்த்து கட்டணும்னு சொல்லுவாங்க.
ஆ
வீடு கட்டுறது வந்து நான் பார்த்து பார்த்து கட்டினேன்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்போனா ஒன்று கூட மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்புகள் கம்மி.
ஓகே, இன்றைக்கு நம்முடைய கேள்வியை இன்றைக்கி அண்ணன் கேட்க போகிறாரு. இன்றைக்கி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்முடைய சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு வந்து கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வந்து குறைஞ்சது வந்து எத்தனை மாதங்களுக்குள்ளே கட்டி முடிக்கணும், கால அவகாசம் வந்து இப்போ ஒவ்வொருத்தவங்க வீட்டு வேலை ஆரம்பிப்பாங்க, 3 மாதத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா லோன் போட்டு கட்டுறவங்க. இப்போ நம்ம வீடு வந்து லோன் போட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்குது. நிப்பாட்டி நிப்பாட்டி ஒரு 15 நாள், ஒரு 10 நாள், இல்லை ஒரு 17 நாள், இந்த மாதிரி நிப்பாட்டி கட்டுறது நல்லா தான். அப்படியே ஒன்று போல் கட்டி இழுத்து ஜபா வச்சு இழுத்து வேகமாக முடிச்சு விட்ருவோம் அப்படின்றது நல்லா தான். இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சாகணும்.
ஆமாம், ஓகே,
ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சூழலில் கட்டுவாங்க. நம்ம ஆற போட்டு கட்டுறது நல்லதான், வேகமாக உடனடியாக கட்டி ஒரு 3 மாதத்துக்குள்ளே முடிக்கிறது நல்லதான்.
சரியான கேள்வி. இந்த கேள்வி இது வரைக்கும் நானும் வீடியோ போடலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்ட கேள்வி வீடியோ போடலை.
இது வரைக்கும் வரல.
அண்ணன் ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஏன்னா இப்போ வந்து ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா, நான் இங்கே தான் பக்கத்தில் ஒரு வீட்டுக்கு போயிட்டு வண்டியில் டூ வீலரில் போயிட்டு வருவேன். அந்த பக்கம் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மொதல் நாள் வந்து சுவர் கட்டியிருக்காங்க, சரியா?
ஆ சரி.
மறுநாள் அந்த பக்கம் வரும்போது சுவரை பூசி முடிச்சிருந்துச்சு.
பரவாயில்ல, கட்டியிருக்காங்க.
மொதல் நாள் கட்டியிருந்தாங்க, மேலே கைப்பிடி சுவர் கட்டியிருந்தாங்க பார்த்தேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த சுவர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பூசி முடிச்சிருந்துச்சு.
ஆ
என்னடா அப்படின்னு பார்த்தேன். அதாவது சுவர் கட்டியிருக்கிறோம், அந்த சுவருக்கு தண்ணி ஊற்றணும், வாட்டர் கியூரிங் கொடுக்கணும், அப்போ தானே வந்து ஸ்ட்ராங் ஆகும்.
தண்ணி ஊற்றணும். ம்
நம்ம சுவரை பூசிட்டோம்னா உள்ளே இருக்கிற செங்கலை நம்மளால் நினைச்ச முடியாது, நினைக்கவே முடியாது.
நனைக்க முடியாது.
அதனால் நீங்கள் கேட்ட கேள்வி வந்து வீடு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு போகணும்.
ஆ
இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து ஒரு 1000 சதுரடிக்குள்ளே கட்டுறதுக்கு எங்களுடைய கணக்கு ஒரு 3 மாதம், 3 மாதம் 90 நாள் கணக்கு வச்சுருக்குறோம்.
ம். 3 மாதம். 90 நாள் கணக்கு. ஆ.
1000த்துக்கு மேலே போகுது, ஒரு 2000 சதுரடி கட்டுறோம் அப்படின்னா ஒரு 5 மாதம் வரைக்கும் டைம் கேட்போம்.
ஆ.
சரியா?
5 மாதம்.
அதிகபட்சம்.
சரி.
இப்போ இந்த 3 மாதங்கிறது எதுக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து அஸ்திவார வேலை, கீழே ஃபவுண்டேஷன் அஸ்திவார வேலை போட்டுட்டு ஒரு வேளை பில்லர் போடுறதா இருந்தாலும் சரி, கருங்கல் போட்டு மெத்துறதா இருந்தாலும் சரி, மெத்திட்டு தர மட்டத்துக்கு மெத்தி விட்டுட்டு ஒரு 2 நாள் 3 நாள் காய விட்டுருவோம்.
ஆமாம். ஆ. பவுண்டரி ஆ. ம்.
அது ஒரு வாட்டர் கியூரிங்காக இருக்கும். சரியா?
ஆமாம்.
அடுத்து காஞ்ச பிறகு கருங்கல் கட்டுவோம்.
ஆ.
கட்டி முடிச்சுட்டு பேஸ் மட்டம் லெவலில் வந்தோடனே அடுத்து ஒரு 2 நாள் காய விட்டுட்டு அதுக்கு பிறகு பலகடப்பு வேலையை முடித்து பெல்ட்டை போட்டு மண்ணள்ளி போட்டுட்டு கையோடு என்ன செஞ்சிடுவோம், கூராட்டி விட்டுட்டு ஒரு வாரம் விட்டுருவோம்.
ஆ. ஆ. ஆ.
இது எதுக்கு அப்படின்னா தரை வந்து நல்லா ஒன்று போல் செட் ஆகட்டும் அப்படின்ட்டு.
ஆ. தளத்துக்கு. ம்.
ஆமாம், செட் ஆகணும். அந்த அந்த கேப்பில் வந்து இந்த செட் ஆகிற நாட்களில் வந்து நம்ம தண்ணி வந்து நல்லா நனைக்கணும்.
நல்லா நினைக்கும்.
சரியா? அப்போ நமக்கு பேஸ்மெண்ட்டை ஒர்க்கு முடிஞ்சுச்சு.
ம்.
இப்போ கீழேயும் நம்ம வந்து ஒரு வாரம் போட்டிருக்கிறோம், பேஸ்மெண்ட்டை போட்டுட்டு போட்டிருக்கிறோம். அடுத்து நம்ம சுவர் கட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா லிண்டல் வரைக்கும் கொண்டு வருவோம்.
ஆ.
லிண்டல் காங்கிரீட் மட்டத்துக்கு கொண்டு வருவோம், லாப்ட் மட்டத்துக்கு.
ரெண்டாவது காங்கிரீட். சரி.
அங்கே போன பிறகு ஒரு 2 நாள் காய வைப்போம்.
ஆ.
காய வச்சு அதுக்கு பிறகு பலகடை வைக்கிற வேலை நடக்கும். அடுத்தாப்பில் வந்து மேலே கைப்பிடி சுவர், அதாவது ரூஃப் மட்டம், லிண்டல்லேருந்து ரூஃப் மட்டம் கட்டுறது.
ஆ.
அது கட்டி முடித்து அது ஒரு நாள் 2 நாள் காய விட்டுருவோம். விட்டுட்டு அடுத்து பலகை அடைக்கிறதுக்கு ரூஃபு காங்கிரீட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள், ஒரு வாரமும் தேவையில்ல, ஒரு 2 நாள்.
ஆ. 2 நாள்.
2 நாள் எதுக்குன்னா சுவர் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு, இறுகிறதுக்கு.
ஆ இருக்கிறது.
நம்ம தண்ணி நல்லா காலையில் சாயங்காலம் தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த இறுகு தன்மை வந்துடும்.
உப்பு தண்ணியில் நினைக்கிறதுனால ஒன்றும் இல்லையே.
உப்பு தண்ணி நினைக்கவே கூடாது.
நினைக்கக்கூடாது.
ஆமாம், அதாவது சவறு தண்ணிம்பாங்க.
ஆ. பெரும்பாலும் ஆமாம், சவராக தான் பிரச்சனை இல்லை.
சவராக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, தனி உப்பு தண்ணியை வந்து என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதுதான் தண்ணியை நம்ம டேஸ்ட்டு பார்த்துடணும், மணலையுமே பார்த்துடணும் சொல்கிறாங்க.
ம். பார்த்து. ஆ.
மணல் இருக்குல்ல, மணலை கூட லைட்டாக நீங்கள் தொட்டு வச்சு பார்த்தீங்கன்னாவே உப்பாக இருந்துச்சுன்னா அந்த மணல் வந்து நம்ம எடுக்கக்கூடாது.
மணல். ஆ.
ஆமாம், தவிர்க்கப்பட வேண்டியது.
தவிர்க்கப்படக்கூடிய மணல். சரி சரி.
சரியா? அப்போ அடுத்து நம்ம ரூஃப் காங்கிரீட் போடுறோம். போட்டுட்டு அடுத்து 15 நாள் அல்லது 21 நாளைக்கு நல்லா வாட்டர் க்யூரிங் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் அடுத்த வேலைகள்.
ஆ.
நீங்கள் நில வைக்கிறதா இருந்தாலும் சரி, மேலே கைப்பிடி சுவர் கட்டுறது, உள்ளே பூச்சி வேலை எல்லாமே ஒரு 21 நாள் 15 நாள் குறைஞ்சபட்சம் காங்கிரீட் போட்டு 15 நாள்லேருந்து 21 நாள் வரைக்கும் பொதுவாக அந்த என்ன செய்யக்கூடாது, அதை வந்து கேப் விட்டுறணும்.
ம். ஆ.
அது எதுக்காக அப்படின்னா சேஃப்டிக்காக தான். இன்னொன்று, நீங்கள் நம்ம உள்ளே போய் வேலை பார்க்க போகிறோம்ட்டு போயிட்டு ஏதாவது ஒரு கம்பை தட்டி விட்டுருவாங்க, ஏதாவது ஒரு முட்டை தட்டி விட்டானா போச்சு.
ஆ. ஆமாம். ஆ.
அதனால் அந்த பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது.
நல்லது. ஆ.
அப்போ இப்படி படிப்படியாக தான் நம்ம வந்து வீடை வந்து கட்டி கொண்டு போகணும். நம்ம ஒரே ஸ்டேஜில் கொண்டு போனோம் அப்படின்னா, இனி ஒரு இடத்துல நான் பார்த்தேன், அதாவது கீழே வந்து அஸ்திவாரத்தை நிரப்பி போட்டிருந்தாங்க.
ஆ, கொண்டு போகணும். ஆ. ஆ.
மறுநாள் வந்து மொத்தமாக அந்த வீட்டுக்கு ஒரு 5-6 கொத்தனார் வந்தாங்க ஒரே நாளில்.
ஆ.
ஒரே நாளில் வந்தாங்க. சென்ட்ரிங்காரையும் வர சொல்லிட்டாங்க.
ஆ.
வந்து ஒரே நாள் 4 அடி உயரம் கல் கட்டுது, நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு சாயங்காலமாக தூக்கி பெல்ட்டையும் போட்டு போயிட்டாங்க.
ஆ.
அப்போ அது வந்து அதனுடைய தன்மை வந்து நீங்கள் வேகமாக வேலை பார்க்க பார்க்க வந்து அதனுடைய தன்மை வந்து குறையும், ஆயுசு நாட்கள் கம்மியாக தான் இருக்கும்.
பார்க்க பார்க்க வந்து மாறும்.
அதுக்காண்டி ரொம்பயும் என்ன செய்யக்கூடாது, ரொம்பயும் ஆற போட்டுறக்கூடாது, சீக்கிரமாகவும் முடிக்கக்கூடாது.
ரொம்ப இழுக்கக்கூடாது. ஆ, முடிக்கக்கூடாது.
ஆமாம், நான் சொன்ன கேப்பு போதுமானது.
ம்.
அஸ்திவாரம் நிரப்புறீங்களா, ஒரு 2 நாள் கேப் விடுங்க. பேஸ்மெண்ட்டை பெல்ட்டு போட்டிங்களா, ஒரு 2 நாள். சரியா? அடுத்து சுவர் கட்டி லிண்டல் மட்டும் போயிடுச்சு, ஒரு 2 நாள்.
ம்.
அதெல்லாம் வந்து எதுக்குன்னா அந்த சுவரை நனைக்கிறதுக்கு தான்.
நனைக்கிறது நனைக்கிறது.
இந்த 2 நாள் வந்து சுவரை நனைக்கிறதுக்கு தான்.
ஆ, நனைக்கிறது.
அடுத்து ரூஃப் காங்கிரீட் போட்டிங்கன்னா ஒரு 15லேருந்து ஒரு 21 நாள் வரைக்கும் நல்லா வாட்டர் கூலிங் பண்ணிடுங்க.
சரி.
பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து எல்லாமே வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் போயிடும். எல்லாமே பூச்சி வேலை ஆரம்பிப்பாங்க.
ம்.
அடுத்து நிலக்கதவு, டைல்ஸு, பெயிண்டிங்கு அப்படி போயிடும்.
ஆ.
அது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும்.
ஓ, கூடிரும்.
அதனால் இந்த வேலைகள்லாம் சொல்லி வரும்போது 3 மாதம் கண்டிப்பாக வந்துடும்.
ம். ஆமாம்.
ஒரு வேலையை தொட்டுட்டோம்னாவே 3 மாதம். இப்போ இது வந்து காங்கிரீட் போடுறதா இருந்தால் 3 மாதம்.
ஆ.
காங்கிரீட் போடல, சீட்டு தான் போட போகிறீங்கன்னா 2 மாதத்துலேயே முடிஞ்சு போயிடும் வேலை. இந்த 1 மாதம் எக்ஸ்ட்ரா எதுக்கு ஆகுது அப்படின்னா நம்ம பலகை பிரிக்கிறதுக்கு உள்ளே போக முடியாது. ஒரு 15 நாளைக்கு அல்லது 20 நாளைக்கு ரூமுக்குள்ளே நம்ம எந்த வேலையும் பார்க்கவே முடியாது. வெளி வேலைகளை கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். ஆமாம், அதனால் என்னுடைய கருத்து வந்து ஒரு 2 2 நாள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் 2 நாள் 2 நாள்
ஒவ்வொரு கட்டத்துக்கும் 2 நாள் 3 நாள் எடுத்துக்கலாம்.
2 நாள் 2 நாள் போதுமானது.
ஆ, ரைட். சரி சரி சரி.
ஓகே, நீங்கள் வேறு எதுவும்?
வேறு வந்து இந்த ஒரு கேள்வி இன்றைக்கி தோணுச்சு, இது இன்னைக்கு கேட்டாச்சு, மனசு திருப்தியாக இருக்குது.
சரி சரி சரி.
நான் அடுத்த ஸ்டெப் போகும்போதில் எனக்கு ஏதாவது ஒரு விவரம் தேவைப்படும், அப்போ வந்து நாங்கள் கேட்குறோம்.
அண்ணன் வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ.
வீடு வந்து கட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் வந்து அவருக்கு நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்குது. அவருடைய கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறது மட்டுமல்லாமல் புதுசாக வீடு கட்டுற உங்களுக்கும் அடுத்து கட்டப்போகிற உங்களுக்கும்
வேறு என்னென்னா, இப்போ நம்ம விவரம் தெரியாமல் ஏதோ ஒரு வேலையை ஆரம்பித்து அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளை சுற்றி உள்ளவங்க கேட்பாங்க, இதையே நீங்கள் இப்படி செஞ்சுருக்கலாம்ல, இன்னொரு ஐடியா கிடச்சிருக்கும் உங்களுக்கு, இதை நீங்கள் பார்க்காம விட்டீங்களே அப்படிங்கும்போது அந்த வேலையை முடித்து அவங்க கொத்தனார் வந்து அவங்க ஏற்றி கொண்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப போய் நம்ம திருத்த முடியாது. அது ஆரம்பத்தில் இப்போ மாதிரி விவரம் உங்களை கூட்டாளிகிட்ட நம்ம கேட்டோம்னா இதை நீங்கள் இப்படி செய்யலாம், எனக்கு இப்படி தோணுது அப்படின்ற ஒரு விவரத்தை போய் அங்கே நம்ம சொல்லிக்கலாம்.
ஓகே, கரெக்ட். அதாவது நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வேணாலும் என்ன செய்யலாமா, யோசிக்கலாம்.
யோசிக்கலாம். ம்.
யோசிக்கிறதுக்கு டைம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
டைம் இருக்குது.
ஏன்னா வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம்.
ஆனால் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அடுத்து யோசிக்கவே கூடாது.
கூடாது.
அடுத்து யோசிச்சோம்னா வேலை நடக்காது.
யோசிக்கக்கூடாது. அது உண்மை.
ஓகே, இந்த வீடியோ வாரந்தோறும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். வேறு டவுட் இருந்துச்சுனாலும் கேள்வி இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். Thank you.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஓகே.